Weight loss பண்ணுற ஜென்டில்ஸ்மேன்ஸ் அனைவருக்குமே என்னோடய வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு dietchicken செய்ய போகிறோம். அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் அந்த வீடியோ. இந்த மாதிரி டயட் சிக்கன்லாம் செஞ்சு தான் நான் வந்து என்னோடய உடம்பை ஒரு twenty three twenty four K G குறைச்சேன். அந்த வீடியோ உங்களுக்கும் ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. வாங்க நம்ம dietchicken எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். dietchicken பண்ணுறதுக்கு பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே தேவைப்படாது. இதில் நான் என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனோட ப்ரீஸ்டு பீஸு. எப்போவுமே நீங்கள் சிக்கன் வாங்கும் போது ப்ரீஸ்டு பீஸ் கேட்டு வாங்குங்க கடையில். அதில் தான் கொஞ்சம் ஃபேட் கம்மியாக ப்ரோட்டீன்ஸ் நிறையா இருக்கும். நீங்கள் சிக்கன் ப்ரீஸ்ட் பீஸ் வாங்கிக்கோங்க. அதை விட்டுட்டு தயிர், இந்த மூணு பொருள் இருந்தாலே போதும். இதுக்கு மேலே அடிஷ்னலாக என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் டேஸ்ட்டுக்காக லைட்டாக சால்ட்டும் டியூமரிக் பவுடர் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இல்லை உங்கள் டேஸ்ட்டுக்காக ஏதாச்சும் ஒரு மசால் சேர்த்துக்கலாம். ஆனால் எதுவுமே கம்மியாக தான் சேர்த்துக்கணும். பட் நான் அது எதுவுமே சேர்த்துக்க மாட்டேன். லைட்டாக மஞ்சத்தூள், உப்பு மட்டும்தான். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் இல்லைன்னா மூணு ஸ்பூன் தயிர், இதை மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்சியில் எடுத்துக்கணும். ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றுறேன். டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்கு மூணு ஸ்பூன் போதும். இதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். வாங்க மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வரும்போது எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கலரே பாருங்கள், நம்ம சேர்க்கும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கலர் எப்படி மாறிடுச்சு. இது நீங்கள் மின்ட்டு சிக்கன் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது எதுவுமே ஆயில் சேர்க்கக்கூடாது. ஆயில் இல்லாத சிக்கன் தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மிக்சிங்கை சிக்கனோட சேர்க்க போகிறோம். இதை நல்லா சிக்கனோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கணும். இதில் நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக சால்ட்டும் டியூமரிக் பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வைக்கணும். இது ஏன் ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது தண்ணியெல்லாம் இழுத்து அந்த எசன்ஸ் எல்லாமே சிக்கனில் ஏறிடும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
ஆயில் தயவுசெய்து தப்பி தவறி கூட ஆயில் ஊற்றிடாதீங்க. ஆயில் ஊற்றலாம், தப்பு இல்லை. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறதுனால நம்ம உடம்பு ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. பட் இருந்தாலும் கொஞ்சம் சிவியராக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஆயில் போடாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாலாம் பிரியுது. அந்த மசாலா எல்லாமே சிக்கனில் ஏறும். நம்ம இதில் எதுவுமே சேர்க்கல. கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள். கடைசியாக இறக்கும் போது பெப்பர் சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்காக. கலர் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம ஹெல்த்தியாக இருக்கும். சீக்கிரம் வெயிட் லாஸ் பண்ணலாம், மசில் கெயின் பண்ணலாம். நல்ல ப்ரோட்டீன் ஃபுட் இது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், சிக்கன் வந்து நீங்கள் தோல் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி தான் வாங்கணும். வாங்கும் போது அதே மாதிரி கொழுப்பு இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. ப்ரீஸ்ட் பீஸில் மீட்டு மட்டும், எலும்பு கிலும்பு எதுவுமே இல்லாமல் மீட்டை மட்டும் நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான ஒரு mint chicken, diet chicken. Weekly இதை டூ டைம் வந்து ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுற நினைக்கிறவங்க கண்டிப்பாக நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிக்கன்லாம் பாயில் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் டைம் எடுத்துக்காது. நீங்கள் சிம்மிலே வச்சாலுமே ஒரு பத்து நிமிஷம் தான் சிக்கன் பாயில் ஆகும். நல்லாவே ஃப்ரை பண்ண விடுங்க. அப்படின்னா தான் அந்த பச்சை வாசனம் போகும். பச்சை வாசனையாக இருந்தால் யாராலையுமே சாப்பிட முடியாது, அருவருப்பு போடுவீங்க. நான் அந்த மாதிரி சிக்கன்லாம் சாப்பிட்டு தான் உடம்ப குறைச்சேன். பார்த்தீங்களா, அந்த தண்ணி எல்லாமே மீட்டில் ஏறிடுச்சு. சாரி, அந்த மிக்ஸ் பண்ண இது எல்லாமே வாசமே சூப்பராக வருது. இந்த மின்ட்டு, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு இந்த மூணு ஸ்மெல்லுமே சூப்பராக வருது. செம்ம சிக்கன் இது. ரைஸ் ஒரு ஹண்ட்ரட் கிராம் வச்சு இந்த சிக்கனை சாப்பிட்டா செம்ம ஹெல்த்தியாக இருக்கும். சிக்கன் நல்லாவே பாயில் ஆகி வந்துடுச்சு, பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடுச்சு. அடுத்து நம்ம வீட்டில் அரைச்ச பெப்பர் வீட்டில் அரைச்ச பெப்பர் பெப்பர் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம், உடம்புக்கு நல்லது.
இது டேஸ்ட்டுக்காக நம்ம போடுறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா எந்த மசாலாவுமே சாப்பிட முடியாதுல்ல, நான்வெஜ் சா மசாலா இல்லாமல் சாப்பிட முடியாது, அதனால தான். பட் நம்ம டயட்டில் இருக்கிறதுனால இதெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கிட்டு இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிட்டாகணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி வந்துருக்கு சிக்கன். சுத்தமாக தண்ணியே இல்லை, எல்லா எசன்ஸுமே மீட்டில் ஏறிக்கிச்சு. நம்மளுக்கு அமுத்தி பாருங்க, நல்லா வெந்துருச்சு. சிக்கன் நல்லாவே ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்ப்போம். செம்ம டேஸ்ட்டுங்க. நம்ம மசாலாலாம் போட்டு இந்த டேஸ்ட் வருமா என்னன்னு தெரியாது. அந்த தயிரோட ஃப்ளேவரும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த மின்ட்டோட வாசனை, டேஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு சீக்கிரம் ரிசல்ட்டு கொடுங்க. எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபுட்டு, டயட் ஃபுட்டு ஏதாச்சும் செய்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். Thank you. Stay.